இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள்ல எந்தெந்த ராசிக்கெல்லாம் நல்லா இருக்குங்க சார்?
அர்த்தி கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. இந்த குரு வக்கரமாக மாறுறது அப்படின்னு சொல்லக்கூடிய நேரங்கள்ல பொதுவாகவே அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு டைமிங்னு சொல்ல முடியாது. பொதுவாகவே குரு வக்கரமாக மாறுகிறதுன்னா ஜாதகத்துல இயல்பாகவே ஒரு சில கிரகங்கள் வக்கரமா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சனி வக்கரமா இருக்கணும். அப்படி இல்லையா வேற முக்கியமான கிரகங்கள் நல்ல கிரகங்கள் ஏதாவது வக்கரமா இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா அது நல்லது பண்ணும். இல்ல ஜாதகத்திலே குரு வக்கரமா இருக்குன்னா அவங்களுக்கு நடக்க வேண்டிய பல நல்ல காரியங்கள் இப்போ நடக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் மாசம் பன்னெண்டாம் தேதியிலிருந்து நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாசம் பதினோராம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட நாலு மாசம் குரு வக்கரமாகவே இருக்கிறது. நாலு மாசம் குரு வக்கரமா இருக்கு. இப்படி இருக்கும்போது பொதுவாகவே இந்த மிதுனத்துல இந்த ஒரு குரு வக்கரமாக மாறுகிறது. இப்ப கடகத்துக்கு போய் அதிச்சாரமாக கடகத்துல கரெக்டா பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்துக்கு போய் அங்கிருந்து ரிட்டர்ன் வக்கரமாக மறுபடியும் மிதுனத்துக்குள்ள வர்றாரு. ஸோ இதுல மெயின் விஷயம் என்னன்னா, நம்ம சேனல்ல கூட ஒரு டுவெல் டேஸ் இருபத்தி ஒரு நாள் வந்து நிறைய நல்ல விஷயம் பண்ணணும்னு சொல்லி ஷார்ட்ஸ் எல்லாம் பேசியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த வக்கரமே மாறுகிறது. அந்த வக்கரம் மாறும் பொழுது பொதுவாகவே நிறைய இடங்கள்ல புது புது விஷயங்கள் கண்டுபிடிப்புகள் ஏற்படும். அதனால் டவுன் the line ஒரு next one and half year ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே மாசத்துக்குள்ள கண்டிப்பாக cardio cardio vascular treatment, cardiology சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய ஒரு புரட்சி இல்லைன்னா அதுக்கு ஒரு பெரிய ஒரு நிறைய பேருக்கு பிளாக்கு ஸ்டண்ட் எல்லாம் வைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் இல்லாமல் சின்னதாக ஏதோ ஒரு மாத்திரை மருந்து இன்ஜெக்ஷன் போட்டோன்னே அந்த ப்ராப்ளம் சரியாயிடுங்கிற மாதிரி ஒரு கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட்ல ஒரு பெரிய புரட்சி இருக்கக்கூடிய ஒரு இந்த கார்டியோ பேஸ்டு பேசிக்கலாக heart based disease இருக்கக்கூடிய நபர்களுக்கு, பிளாக்ஸ் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த ஸ்டண்ட் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக ரோபோட்டிக்ஸ்லாம் இல்லாமல் கூட ஒரு சின்ன ஒரு மருத்துவம் ஒன்று புதுசாக கண்டுபிடிக்க போகிறாங்க.
Okay okay okay
அது ஒரு பெரிய புரட்சியாக இருக்க போகுது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் மேக்குள்ள கண்டிப்பாக அது நடக்கும். அதோட ஆரம்பம் ஏன் இப்போ சொல்றோம்னா, குரு எப்போ வக்கரமாக இருக்கிறாரோ அப்போதான் கண்டுபிடிப்புகள் நடக்கும்.
ஓகே அதான் லாஸ்ட் இயர் கூட நீங்கள் கேன்சருக்கு மெடிசன் கண்டுபிடிப்பாங்கன்னு சொல்லியிருந்தீங்க, அதே மாதிரி நடந்துச்சு.
கரெக்ட் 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 ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த குரு வக்கரமாக மாறும்பொழுது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும்.
வாழ்த்துக்கள் சார்.
ஸோ இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து எந்தெந்த ராசிகள் குரு வக்கரமாக இருக்கும் பொழுது நல்லா இருக்கும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதில் மெயினாக பார்க்கும்பொழுது இப்போ டைம் பீரியட்ல துலாம், தனுசு, கும்பம் இவங்களுக்கெல்லாம் வந்து பேசிக்கலா குரு ஒருவேளை ஜாதகத்திலே வக்கரமா இருந்தது அப்படிங்கிற பட்சத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் நன்மைகள் மட்டுமே செய்யும். பல நாளா கல்யாணம் ஆகல, பல நாளா குழந்தை பிறக்கல, பல நாளா பிரச்சனை, அந்த பல நாளா விஷயங்கள்லாம் டக்குன்னு ஒரு மூணு நாலு மாசத்துல நடந்துருமான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஒரு பெரிய அரசியல் தலைவர், தமிழ்நாட்டுல பேர் சொன்னா சொல்லக்கூடிய தலைவர் தலைவர் எம்எல்ஏ ஆகி ஜஸ்ட் ஒரு ஆறு மாசத்துல அவர் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டார். அந்த அளவுக்கு ஒரு ஸ்தான பிராப்தம் இருக்குன்னா ஜாதகத்துல வக்கரமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் பொதுவாகவே ரொம்ப பெரிய அளவுக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய ஸ்தானம். ஸோ அப்படி பார்க்கறச்சே நம்மளுடைய இப்ப டைம் பீரியட்ல குரு வக்கரமாக மாறுவது மிகப்பெரிய நல்ல விஷயங்களை பண்ணும். இயல்பாகவே ஜாதகத்துல மினிமம் ஒரு கிரகம் வக்கரமா இருக்கணும். எங்க இருக்கணும் அந்த கிரகமா வக்கரமா இருக்கிறது எந்த இடத்துல இருக்கணும்னு பார்த்தோம்னா மெயினா ஒண்ணு உங்களுக்கு மிதுனத்திலே இருக்கணும், இல்லையா கும்பத்தில் இருக்கணும், இல்ல தனுசுல இருக்கணும், அப்படியே துலாத்தில் இருக்கணும். இப்படி இருந்ததுன்னா கண்டிப்பா நல்லது பண்ணும். ஒருவேளை இதே இடத்துல சனியா வக்கரமா இருந்ததுன்னா, சனி ஒருவேளை ஜாதகத்திலே சுய ஜாதகத்திலே வக்கரமா இருந்ததுன்னா கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது பண்ணும். ஸோ அதனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், தைரியமா இருக்கும்.
சார், இப்போ குரு வக்ர பயிற்சிக்கான பன்னிரெண்டு ராசிக்கான ராசி பலன்கள் பார்த்துடலாம்.
பார்த்தலாம்.
சிம்ம ராசிக்கான பலன்களை சொல்லுங்க சார்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப நாளா வந்து ஒரு விஷயம் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருப்போம். அந்த விஷயம் வந்து சரியா போதா இல்லையான்னு கூட தெரியாது. ஆனா இந்த டைம் பீரியட்ல சடனா யாரோ ஒருத்தர் வந்து நம்ம லைஃப் அப்படியே மாத்துற மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும். ஏன்னா குரு எப்போ லாபஸ்தானத்துல வக்கரமா இருக்காரோ ஒரு புது நபர் வரக்கூடிய ஒரு தருணம் நம்ம வாழ்க்கையில ஒரு பரவசத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. திடீர்னு சடனா உள்ள வந்து எல்லாத்தையும் மாத்தி நம்ம அப்படியே பரவச நிலை கொண்டு போகக்கூடிய ஒரு ஸ்தானம் பொதுவாக சிம்மத்துக்கு இருக்கு. அதனால என்னன்னா உங்க உடம்பு நல்லா இருக்கும், பொருளாதாரம் மேம்படும், வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும், நல்ல நட்புகள் உருவாகும். யாரு எதிரியா இருந்தாலும் அவன் நண்பனா மாறிடுவான். லைஃப்ல ஒரு புது முயற்சி நீங்க எடுக்க போறீங்க, அந்த முயற்சி உங்களுக்கு பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்க போகுது. என்னதான் நம்ம வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும், இவ்வளவு வேதனை அவங்க லாஸ்ட் ஒரு ஆல்மோஸ்ட் ஒன்றரை வருஷமா பாட்டுன்னு இருக்கக்கூடிய நிலைமையில இந்த குரு வக்கரமா இருக்கிறது உங்களுக்கு லாபத்தை கொடுக்குது. என்னதான் நம்ம லைஃப்ல எந்த விஷயத்தை இழந்திருந்தாலும் ஒரு புது நபருடைய வரக்கூடிய வரவு நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், பயங்கரமான ஒரு அழகை கொடுக்கும், லைஃபை கொடுக்கும். இன்ஃபேக்ட் இப்போ டைம் பீரியடுக்கு இனிமேல் நமக்கு இதுதான் தேவை அப்படிங்கிறக்கூடிய ஒரு கிளாரிட்டியை கொடுக்கும். நிறைய பேருக்கு வர வேண்டிய பணம் பாக்கி எல்லாமே வசூல் வசூலாகக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தானம். எதிர்பார்க்காத ப்ரமோஷன், எதிர்பார்க்காத ஒரு ஆங்கிள் இருந்து, எதிர்பார்க்காத ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து, எதிர்பார்க்காத ஒரு நபர்கிட்ட இருந்து வரும். இதெல்லாம் நம்ம சொல்லும் பொழுது ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா இதெல்லாம் லைஃப்ல நடக்கும்போது உங்களுக்கு எவ்வளவு அளவுக்கு இது உண்மைங்கிறது புரிஞ்சுப்பீங்க. ஸோ சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் நமக்கு பாசிட்டிவா இருக்கு. ரெண்டாவது அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கக்கூடிய சண்டை, சச்சரவு, வாக்குவாதம், சிக்கல்கள் இது எல்லாமே முடிஞ்சிடும்.
எந்த கவலையும் கிடையாது. இப்போ வீட்டுக்கு மேல் தளத்துல ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி அதில் செட்டில் ஆகக்கூடிய பிராப்தம். சின்ன சின்னதாக பார்த்தீங்கன்னா இந்த பைப்ல பிரச்சனை, இல்லை ஏதாவது ஒரு இஷ்யூ, ரஸ்ட்டு, இல்லை தண்ணி பைப்ல இஷ்யூ, சால்ட் அக்யூமுலேஷன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வீட்டில் நடக்கும். அதுவும் மேல் தளத்தில் இருக்கக்கூடிய வீட்டில் அது நடக்கும். அது வந்து இப்போ சரியாகக்கூடிய பிராப்தம். ஒரு இடம் மாறும் பொழுது நமக்கு நட நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டா சிம்மத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லதுதான் நடக்கும். அந்த குரு வக்கரமா இருக்கும் பொழுது உங்க ஜாதகத்திலேயே ஒரு சில கிரகங்கள் வக்கரமா இருக்குன்னு வைங்க, மெயினா கும்பத்திலேயோ அல்லது தனுசுலையோ இல்லது துலாத்திலேயோ இருந்ததுன்னா உங்களுக்கு ஜாக்பாட் கன்ஃபார்ம். ஸோ சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏ கிளாஸ். போன தடவை ரெஃபர் பண்ணும்பொழுது நான் லக்கி பாஸ்கரை ரெஃபர் பண்ணியிருந்தேன். இந்த டைமை சொல்லும் பொழுது நீங்க தான் லக்கி பாஸ்கர். நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய அருமையான ஒரு டைம் பீரியட் உங்களுக்கு குரு வக்கரமா இருக்கப்படுது. மங்கள காரியங்கள் கண்டிப்பா நடக்கும். மங்கள இசை, மங்கள வாத்தியங்கள் உங்க வீட்டுல கண்டிப்பாக கேட்டு ஒழிக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைம் பீரியட். ஸோ சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் ரெண்டுமே நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கு. சூப்பரா இருக்கு.
ஓகேங்க சார். சிம்ம ராசிக்கான வழிபாடுகள் என்னங்க சார்?
வழிபாடுகளை பொறுத்த வரைக்கும் உங்களோட இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அதுவும் பெருமாள் வழிபாடு. பெருமாள் வழிபாடு மனசார புதன்கிழமை அன்னைக்கு பண்ணும் பொழுது நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக. சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.